அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உள்ள மத்திய அரசு நிறுவனத்தில் வந்து 25 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்முடைய சேனலில் ஜாப் ரிலேட்டட் நியூஸ் வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். NIOT அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷன் டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இன்ஜினியரிங் மற்றும் டிப்ளமோ முடிச்சிருக்கோம். இதுக்கு வந்து முக்கியமாக தேர்வு கிடையாது, நேர்காணலும் கிடையாது. அதனால கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ NIOT உடைய recruitment 2024 notification for அப்ரண்டிஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகள் தொழிற்பயிற்சி நேரடி ஆட்சேர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 25 காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்களாம் வந்து இதில் கலந்துக்கலாம். ஸோ பணியுடைய விவரங்கள் பார்த்தீங்கன்னா தொழிற்பயிற்சி துறை வந்து டிகிரி டிப்ளமோன்னு ரெண்டாக பிரிச்சுக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சவங்க 3 பேர் எடுக்க போறாங்க, டிப்ளமோ படிச்சவங்க 3 பேர் எடுக்க போறாங்க. சிவில் இன்ஜினியரிங்ல ஒரு நபரும், எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து டிப்ளமோல 3 நபர்கள், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தொடர்பியல் இன்ஜினியரிங்ல டிகிரியில 3, டிப்ளமோ 2, பிஎஸ்சியில் வேதியியல், உயிரியல், இயற்பியல், கணினி அறிவியல், பிசிஏ, பிகாம் இதுல டிகிரி படிச்சிருந்தா 9 பேர்களை வந்து எடுக்கிறாங்க. BLIS அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிகிரிக்கு ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. மொத்தம் 25 பதவிகள். ஸோ வயது வரம்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 18 வயசு வந்து பூர்த்தியாக இருக்கணும். அதுக்கு கீழே வந்து இருக்கக்கூடாது. அதிகப்படியான வயசு வந்து பார்த்தீங்கன்னா 30 வயது வந்து இருக்கலான்றாங்க, அதை தாண்டி இருக்கக்கூடாது. இன்கேஸ் SC STஆ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 5 வருடங்கள் வந்து என்னது அந்த வயது வரம்பு வந்து தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி OBCயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 3 வருஷம் வந்து வயது வரம்பு தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து இன்ஜினியரிங் மற்றும் டிப்ளமோ பார்த்தாச்சு. ஸோ அந்த பட்டியலில் கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்கிறோம். தொழிற்பயிற்சிக்கான உதவித்தொகை பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துடைய தொழிற்பயிற்சி பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு மாதம் 9,000 உதவித்தொகையாக வழங்கப்படும். டெக்னீஷியன் தொழிற்பயிற்சி இடங்களுக்கு டிப்ளமோ முடித்தவர்களுக்கு மாதம் 8,000 வந்து உதவித்தொகையாக வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது. So national institute of ocean டெக்னாலஜியுடைய நிறுவனத்துடைய அந்த நேர்காணலும் கிடையாது. நேரடி ஆட்சேர்ப்பு வந்து சென்னையில் வந்து நடைபெறும்னு சொல்றாங்க. இதை கலந்து கொள்பவருடைய மதிப்பெண் படி அவங்கள வந்து சூஸ் பண்ண போறாங்க. அது எந்த ஒரு டெஸ்ட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ மார்க் அனாலிசிஸ் படி நீ நல்ல மார்க் எடுத்தா உங்களை எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. தேர்வு செய்யப்படுகளுடைய பட்டியல் வந்து இணையதளத்தில் வந்து வெளியிடப்படும் சொல்றாங்க. அதனைத் தொடர்ந்து சான்றிதழ் வந்து சரிபார்ப்பு, பின்பு இறுதி முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடி ஆட்சேர்ப்பு ஓகேங்களா, எப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள அலுவலகத்துக்கு போகணும். NIOT சென்னையில் உள்ள அலுவலகத்துக்கு போகணும். எப்போனா டிசம்பர் 2ஆம் தேதி காலையில 10ல இருந்து பிற்பகல் 12 வரை வந்து இது நடக்கும்னு சொல்றாங்க. இதில் கலந்து கொள்ளும் விரும்புபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா http://port-srp.com அப்படின்னு சொல்லக்கூடிய இணையதளத்துல வந்து அங்கே அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து பதிவிறக்கம் செய்து அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கணும். சரியான ஆவணங்கள் இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நேரில் செல்லும் போது அந்த என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிற்பயிற்சிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பதிவு செய்யணும் அந்த இணையதளத்தில். எந்த இணையதளத்தில்?
://nets.education.government.in இந்த இணையதளத்தை நீங்கள் பதிவு செய்யணும். நேரில் செல்லும் போது என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 புகைப்படங்கள் எடுத்துகிட்டு போகணும், பிறப்பு சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், வகுப்பு பிரிவு சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும். மேலும் தொழிற்பயிற்சிக்கு பதிவு செய்த விவரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிருப்பீங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அந்த ஃபார்மையும் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அந்த வெப்சைட்லேயே வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது போன்ற நிறைய ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.